ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில எந்த கதவெல்லாம் திறக்கப்படலையோ அந்த கதவுகளை திறக்க வைக்கப் போகிறார். இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நாங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டு இருக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்க. ஒரு நிமிடமாவது நீங்கள் இந்த செய்தியை பார்க்குற நேரத்துலலாம் 9, 10, 11 தேதிகள் நடக்கிற இந்த மீட்டிங்காக விசேஷமாக என்ன செய்யுங்க, ஜெபித்து கொள்ளுங்க. ஏன்னா மிஷினரிகள் பிரயாணத்திற்காக அதனுடைய தேவைகள் சந்திக்கப்படும்படியாக விசேஷமாக அந்த காரியத்திற்காக ஜெபித்து கொள்ளுங்க. வந்தவர்கள் வந்த வண்ணமாய் அல்ல, ஒரு எழுப்புதலின் அக்கினி அவர்கள் மேல் தேவன் போடும்படியாக விசேஷமாய் ஜெபித்து கொள்ளுங்க. இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில என்னதான் நம்ம போராடினாலும் அந்த போராட்டத்திற்கு ஒரு முடிவே இல்லாத சூழ்நிலை காணப்படுகிறது. அந்த போராட்டம் ஒரு முடிவே வரவில்லை. நான் என்ன செய்வது, எங்கே போனாலும் அடப்பு தான், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி புலம்புறீங்களா? தானாய் உங்களுக்கு கதவு திறக்கப்பட போகிறது. இவ்வளவு நாளும் நீங்கள் போராடி கட்டப்பட்டிருந்த நிலைமையில இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை கட்டவிழ்க்கப்பட்டதாக கதவு தானாய் திறக்கப்பட போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. அதன் வழியாய் அவர்கள் புறப்பட்டு ஒரு வீதி நெடுக நடந்து போனார்கள். உடனே தூதன் அவனை விட்டு போய்விட்டான். இங்கே பார்க்குறோம், இரும்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது. ஆம் பிரியமானவர்களே, பேதுரு இங்கு கட்டப்பட்ட நிலைமையிலே அவன் சிறைச்சாலையிலே இருக்கிறான். ஒரு தூதன் அவனை வந்து என்ன செய்றான், தட்டி எழுப்புகிறதை பார்க்கிறோம். தட்டி எழுப்பினோடனே என்ன சொல்றாரு, நீ உன் பாதரட்சையை தொடுத்துக்கோ, உன் அறையை என்ன செஞ்சுக்கோ, கட்டிக்கொள் என்று சொல்லி அவரை அழைத்து வருகிறதை பார்க்கிறோம். அப்போ அந்த கதவண்டையில வரும்போது அது இரும்பு கதவு, அது திறக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஆனால் அந்த கதவு தானாய் திறந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அவர்கள் அது கொஞ்சம் தூரத்தில் அவங்க என்ன செய்றாங்க, நடந்து போறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில நீ ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கலாம். இந்த நாட்களில் எனக்கு ஒரு வாசலுமே திறக்கப்படவில்லையே என்று சொல்லி நீ கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஏசப்பா எப்பதான் எனக்கு வாசலை திறக்க போறாங்க, எப்பதான் அந்த ஆசீர்வாதத்தின் வாசலுக்குள்ளாய் நான் பிரவேசிக்க போறேன், இந்த நாளில் என்னதான் செஞ்சாலும், நான் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும், எவ்வளோதான் பிரயாசப்பட்டாலும் அதற்குரிய வாசல் எனக்கு திறக்கப்படவே இல்லை, அதற்குரிய வழிவாசல் எனக்கு கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி நீ அழுது கொண்டு இருக்கிறாயா? இன்றைக்கு உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய பிரச்சனை இந்த நாட்களில் உன் வேதனையான காரியங்கள், நீ எதிர்பார்த்த காரியங்கள் ஒவ்வொன்றையும் தேவன் திறக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அந்த இரும்பு கதவு தானாய் திறவுண்டது. இன்றைக்கு உனக்கு வாசல் தானாய் திறக்கப் போகிறது. இத்தனை நாட்கள் நீ போராடி போராடி அந்த வாசல் வழியாய் பிரவேசிக்க வேண்டும், அந்த ஆசீர்வாதத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நீ போராடி கொண்டிருந்தாய். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, தானாய் உனக்கு வாசல்கள் திறக்கப்பட போகிறது. தானாய் உனக்கு கதவு திறக்கப்பட போகிறது. அந்த வாசல் வழியாக நீ உட்பிரவேசிக்க போகிறாய். அந்த வாசல் உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை கொடுக்கிற வாசலாய் காணப்பட போகிறது. ஆம் பிரியமானவர்களே, எந்தெந்த வாசல்கள் அடைப்பட்டு இருக்கிறதோ, எந்தெந்த காரியங்கள் மூடப்பட்டதாய் காணப்படுகிறதோ, எந்தெந்த காரியத்தில் நீங்க கட்டப்பட்ட நிலைமையில இருக்கீங்களோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை கட்டுகளை அவிழ்த்து விட்டு தானாய் வாசலை திறக்கும்படியான காரியத்தை தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். கட்டப்பட்ட நிலைமையிலிருந்த பேதுருவை கட்டவிழ்த்தவர் இந்த நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளை அறுத்து தானாய் கதவை திறக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த வேளை நீ சோர்ந்து போயிட்ட, ஜெபித்து ஜெபித்து நான் என்னத்தை கண்டேன் என்று சொல்லி நீ சோர்ந்து போயிருக்கலாம். ஒரு விடுதலை இல்லையே, ஒரு சமாதானம் இல்லையே, ஒரு சந்தோஷம் இல்லையே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்றாரு, எல்லா கதவும் நான் உனக்கு திறந்துட்டேன். அந்த இரும்பு தாழ்பால்களை முறிக்கிறவர் இன்றைக்கு கதவை அவர் திறக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். கலங்காதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் கட்டப்பட்டு இருக்கிறார்களோ அந்த கட்டுகளையெல்லாம் நீர் அவிழ்த்து தானாய் உடைய வாழ்க்கையில் இருக்க கதவுகளை திறக்க போறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. தானாய் ஆண்டவரே, அந்த கதவுகள் அனைத்தும் திறக்கப்பட போகிறது. இவர்கள் என்னென்ன காரியங்களுக்காய் ஜெபித்து கொண்டிருந்தார்களோ அந்த ஜெபத்திற்குரிய வாசல் உடனடியாய் திறக்கப்பட போறதற்காய் நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் இயேசப்பா. நீதிமான் பனையை போல செழிப்பான் என்று சொன்ன வார்த்தையின்படி இவர்கள் செழித்து சுகித்திருக்க நீங்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.